என் அன்பிற்குரிய அனைத்து உள்ளவங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் அவருடைய இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் பேட்ட திரைப்படத்தினுடைய விற்பனையை படு தீவிரமாக்கி இருக்காங்க sun pictures நிறுவனம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா வெறித்தனமா வேட்டையாடிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஓவர்சீஸ் ரைட்ஸை வந்து யார்கிட்ட வித்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாலிக் ஸ்ட்ரீம்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவர்கள் ஆல்ரெடி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கபாலி அப்படிங்கிற திரைப்படத்தை மிக பிரம்மாண்டமான முறையில வெளியிட்டவங்க தான். ஸோ கபாலி திரைப்படம் வந்து எந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு வெளியீடை வெளிநாடுகளில் சந்திச்சது அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே வந்து தெரிந்த ஒரு விஷயம் தான். ஸோ ஊரெறிந்த விஷயம் அப்படிங்கிறதால நம்ம அதை பத்தி டீட்டெயிலாக சொல்ல வேண்டியதில்லை. அதுபோல நம்ம தளபதி விஜய் அவர்கள் நடித்த தெறி திரைப்படத்தையுமே அவங்க தான் வாங்கி வெளியிட்டிருக்காங்க வெளிநாடுகளில். ஸோ அதுவும் பிரம்மாண்டமான வெளியீடாக தான் இருந்துச்சு வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும். இப்ப பேட்ட திரைப்படத்துக்கும் இது மாதிரி ஒரு பிரம்மாண்டமான வெளியீடு உறுதியாக இருக்குது அப்படிங்கிறத கோலிவுட் வட்டாரங்கள் இப்பவே வந்து பாத்தீங்கன்னா அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. நிச்சயமான முறையில இப்ப வரை கிடைத்திருக்க தகவல் படி சுமாரா 1200 திரையரங்குகள் வரைக்கும் இது செல்லலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்குது. இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 1000 திரையரங்குகள் வந்து கன்ஃபார்மா வெளியாகும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்தியா தவிர்த்து மற்ற அனைத்து நாடுகளையும் கணக்கில் எடுத்தோம்னா 1200ல இருந்து 1300 திரையரங்குகள் வரையிலும் ஒரு பிரம்மாண்டமான வெளியீடை சந்திக்க இருக்குது நம்ம பேட்ட திரைப்படம். இதை ஒட்டி இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்குது. கர்நாடகத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 கோடிக்கு மேல இந்த திரைப்படம் வந்து விற்பனை ஆயிருக்கு அப்படின்றது வந்து சொல்றாங்க. ஸோ 11 கோடிக்கு மேல இந்த திரைப்படம் விற்பனை ஆயிருக்குது அப்படிங்கிறத கோலிவுட் நண்பர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, பேட்ட திரைப்படத்தினுடைய பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். அந்த படத்தினுடைய படப்பிடிப்பை எத்தனை நாட்கள் நடைபெற்றது அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். ஸோ இவ்வளவு குறைவான பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட இந்த திரைப்படமானது 11 கோடிக்கு மேல ஒரே மாநிலத்தில் மட்டும் விற்பனை ஆயிருக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வியாபாரமாக தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த மிகப்பெரிய ஒரு வியாபாரம் அப்படிங்கிறது அந்த ஒரு மாநிலத்தோடு நிற்க போறது இல்லை. நிச்சயமாக அடுத்தடுத்த மாநிலங்களுக்கும் வந்து பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல இறுதி கட்டத்தை எட்டி சில மாநிலங்களில் வந்து விற்பனையை செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல்லாம் கிடைச்சிருக்குது. ஸோ கைமாறிடுச்சு படம். ஆனால் எவ்வளவு கைமாறி இருக்கு இன்னும் வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவுமே வெளிவரல. ஸோ வெளிவந்ததுக்கு அப்புறமா அது பத்தின ஃபுல் டீட்டெயில் நம்ம பேசலாம். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழகம் அனைவருடைய ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுடைய கவனமும் தமிழகத்துல யார் அதிகமான திரையரங்குகளை பிடிக்க போறாங்க, என்ன திரைப்படம் அதிகமாக விற்பனை ஆகுது அப்படிங்கிறது தான் குறிக்கோளா வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லணும் ஒரே பார்வையா. அந்த நேரத்துல இப்போதைக்கு பாத்தீங்கன்னா பேட்ட திரைப்படம் மிக அதிகமான திரையரங்குகளை வெளிக்கொண்டு வரணும், அதாவது பேட்ட திரைப்படத்தை மிக அதிகமான திரையரங்குகளை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு நம்ம கலாநிதி மாறன் அவர்கள் sun pictures நிறுவனம் வந்து முயன்றுகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்குது. அதற்காக பாத்தீங்கன்னா பல வியூகங்களை வந்து வகுத்துட்டு இருக்காங்க. அந்த பல வியூகங்கள் வந்து என்ன மாதிரியான வியூகங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வரிசையா வந்து ஒவ்வொன்றா நம்ம நெக்ஸ்ட் வீடியோல வந்து பார்ப்போம். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து எடுத்து வச்சிருக்கோம். இடையில கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய வீடியோக்கள் வந்து நிறைய ஊடகங்கள் வந்து பேசிச்சு. ஸோ sun pictures நிறுவனம் விசுவாச படத்துக்கு எதிராக சதி செய்கிறது, நிறைய முட்டுக்கட்டை போடுறாங்க, இந்த படத்தை பொங்கல்ல இருந்து வேற ஒரு தேதிக்கு தள்ளி வைப்பதற்கான அனைத்து முயற்சிகளும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய இடைஞ்சல்களை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து தகவல்கள்லாம் வெளியிட்டாங்க. ஸோ அப்படி என்னதான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத யாருமே சொல்லலை. பட் ஆனால் நாம அது பற்றிய சர்ச்சிங்ல இறங்கி ஒரு அப்டேட் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நண்பர்கள்கிட்ட கருத்து கேட்டிருந்தோம். நண்பர்கள் அனைவருமே நீங்க கண்டிப்பான முறையில் அந்த வீடியோ வந்து பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தீங்க. மெஜாரிட்டி பர்சன் அப்படிங்கிறத விட அனைவருமே வந்து அதை சொல்லியிருக்கீங்க. ஸோ நிச்சயமான முறையில் அதனுடைய சர்ச்சிங் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ கிட்டத்தட்ட அனைத்து தகவலுமே வந்து கையில் கிடைச்சிருச்சு. ஆனால் எல்லா தகவலையும் சொன்னோம் அப்படின்னாக்கா அது ரொம்ப லென்த்தாகவும் போகும். அதில் எது சரியான தகவல், எது உண்மையான தகவல் அப்படிங்கிற, அதாவது எது சரியில்லாத தகவல் அப்படிங்கிறத பிரித்து வேற எடுக்க வேண்டியிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் எது முக்கியமான தகவலோ அதை மட்டும் தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். அதனால இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அந்த ஒரு ஒர்க்கு தான் போக போகுது. எல்லாத்தையுமே பிரித்து நாளைக்கு மார்னிங்கில் அந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். விஸ்வாசம் திரைப்படத்துக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து இப்போதைக்கு தடையாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இப்போதைக்கு பேட்ட திரைப்படம், விஸ்வாசம் திரைப்படம், இந்த இரண்டு திரைப்படமும் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இழுபறி நிலையில தான் இருக்குது. யார் எத்தனை திரையரங்குகளை அதிகமாக பிடிக்க போறாங்கன்னு நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சரி ரைட், ஆல்ரெடி கொடுத்த அப்டேட்லாம் இப்போ பேச வேணாம். இப்போ நம்ம கொடுக்க வந்த அப்டேட் இதுதான். ஓவர்சீஸ் விற்று முடிஞ்சாச்சு, கர்நாடக உரிமையும் விற்று முடிஞ்சாச்சு, அது போக சில மாநிலங்களிலும் பேசி முடிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இழுபறி நிலையில இருக்குது அப்படிங்கிறத சொல்ல வந்தோம், சொல்லியாச்சு. பேட்ட திரைப்படத்தினுடைய மிக விற்பனை அப்படிங்கிறது மிக தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல் மட்டும் தான் இப்போ சொல்ல வந்தோம், சொல்லியாச்சு. மறுபடியும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே இது போன்று சினிமா செய்திகள் மற்றும் ரிவ்யூகள், teaser review, trailer review, song review எல்லாமே நம்ம சேனலில் பண்ணிட்டு இருக்கோம். அனைத்து ரிவ்யூகளையும் பார்ப்பதற்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணோடனே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாம அப்டேட் பண்ணக்கூடிய புதிய அப்டேட்கள் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேர்ந்து வச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் அன்பு தோழன் ARM Muthu.